வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சாதாரண கதை இல்ல. பிரார்த்தனை, கருணைனா என்னன்னு நமக்கு ரொம்ப ஆழமா புரிய வைக்கிற ஒரு சம்பவம். அதுவும் எங்க நடந்தது தெரியுமா? நம்ம மதுரையில. சம்பவம் நடக்கிற இடம் மதுரை. உலக அமைதிக்காக ஒரு பெரிய கூட்டு பிரார்த்தனை நடக்குது. அந்த பிரார்த்தனை எப்படி தொடங்குதுன்னா, இறைவா நீயே அனைத்தும் அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த வரியோட தான். சரி, அங்க என்னதான் நடந்தது? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். அங்க ஒரு பெரிய கூட்டம் கூடியிருக்கு. அப்போ ரொம்ப மதிக்கப்படுற தேரையர் சித்தர் எழுந்து நிக்கிறார். அவர் அடுத்து சொல்ல போற விஷயம் அங்கிருந்த எல்லாரையும் ஒரு நிமிஷம் ஒரே வச்சிடுச்சு. ஆமாங்க, எதிர்காலத்தை பத்தி ஒரு அதிர்ச்சியான தீர்க்க தரிசனத்தை சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, இனி வர்ற காலங்கள்ல நிறைய பேருக்கு சர்ஜரி தான் ஒரே வழியா இருக்கும்னு சொன்னார். இத கேட்டதும் எல்லாருக்கும் ஒரு பதட்டம். அப்ப இந்த கஷ்டத்துல இருந்து தப்பிக்க வழியே இல்லையா? இதை எப்படி தடுக்கிறதுங்கிற கேள்வி எல்லா மனசுலயும் எழுந்துச்சு. எல்லாரும் இதுக்கு சித்தர் ஒரு பரிகாரம் சொல்வார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அவரோ யாரும் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை செஞ்சார். அவர் பார்வை நேரா தூய்மை விழிகள் அறக்கட்டளையை சேர்ந்த பார்வைத்திறன் சவால் கொண்ட சில குழந்தைங்க மேல திரும்புது. இந்த குழந்தைங்கள பாட சொல்லுங்க, அவங்க பாடுனா எல்லா சித்தர்களும் சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்றாரு. அவரோட குரு அகத்தியரை பத்தி பாட சொல்றார். பாருங்க, ஒரு பொதுவான பிரார்த்தனை இப்போ அந்த குழந்தைங்கள மையமா வச்சு நடக்க போகுது. அந்த குழந்தைகளும் பாட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மேடைக்கு கீழே தரையில உட்கார்ந்திருக்காங்க. அவங்க குரல் மெதுவா ஒலிக்க ஆரம்பிச்சதும் டக்குன்னு சித்தர் அவங்கள நிறுத்துறார். ஏன்? அங்கதான் ஒரு சக்தி வாய்ந்த விஷயம் நடக்க ஆரம்பிக்குது. என்ன நடந்தது தெரியுமா? முதல்ல குழந்தைங்களோட பாட்டை நிறுத்தினார். அப்புறம் மேடையில இருந்தவங்கள பார்த்து மேடையில இருக்கிறவங்க எல்லாரும் கீழே வாங்கன்னு சொல்றார். அப்புறம் என்ன, அந்த குழந்தைங்கள மேடைக்கு கூட்டிட்டு வர சொல்றார். அதாவது ஒரு பெரிய தலைகீழ் மாற்றம். அங்கிருந்த கூட்டத்துக்கு இது சாதாரண விஷயம் இல்லைன்னு அப்பவே புரிஞ்சிடுச்சு. இத பார்த்ததும் கூட்டத்துல ஒரு ஆச்சரியமான சிரிப்பு, அதோட சேர்ந்து இடி மாறி கைத்தட்டல். இது ஏதோ பாட்டு கச்சேரி இல்ல, நாம ஒரு பெரிய பாடத்தோட ஒரு பகுதியா இருக்கோம்னு அவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. இப்போ அந்த குழந்தைங்க மேடையில ஒரு மரியாதையான இடத்துல இருக்காங்க. அங்க இருந்து அவங்க தெய்வீகமான சிவபுராணத்தை பாட ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் அந்த புண்ணியத்தோட பாடல். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க. அந்த பிஞ்சு குரல்கள் அந்த மண்டபம் முழுக்க நிரம்புது. அந்த நிமிஷம் ஏன் அவ்ளோ சக்தி வாய்ந்தது, ஏன் ஆன்மீகமா ரொம்ப முக்கியம்னு சித்தர் விளக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அவரு புண்ணியம்ங்கிற வார்த்தைய சொல்றாரு. புண்ணியம்னா என்ன? அது ஒரு தெய்வீக ஆசீர்வாதம். கஷ்ட காலத்திலயும் நாம செய்யற நல்ல செயல்களுக்கு கிடைக்கிற அருள். இப்போ இந்த குழந்தைகள் பாடுறதுதான் அந்த புண்ணியம்னு அவர் சொல்றாரு. அவர் சொல்றார், அவங்க பாடுறதே புண்ணியம். அத நீங்க காதால கேக்கறதால உங்களுக்கும் அந்த புண்ணியம் கிடைக்குது. பாத்தீங்களா, புண்ணியங்கிறது பாடுறவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த பக்தியை யாரு உணர்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே போய் சேருது. சரி, இதெல்லாம் எதுக்கு நடக்குது? இப்போதான் சித்தர் அவரோட போதனையோட முக்கியமான கட்டத்துக்கு வர்றாரு. உண்மையான பிரார்த்தனைனா என்ன? கடவுள் உண்மையில யார்கிட்ட இரக்கம் காட்டுவார்?
யோசிச்சு பாருங்க, ரெண்டு விதமான பிரார்த்தனைகள் இருக்கு. ஒன்னு நமக்காக, எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேக்குறது. இது வசதியா இருக்கிறவங்க பண்ற பிரார்த்தனை. இன்னொன்னு வாழ்க்கையில அவ்ளோ கஷ்டம் இருந்தும் அதையெல்லாம் மறந்து கடவுளை புகழ்றது. இதுதான் கடவுளே அசைச்சு பாக்குற பிரார்த்தனைன்னு அவர் சொல்றாரு.
சித்தர் சொல்றது கேளுங்க. கடவுள் அவங்களோட கஷ்டத்தை பாக்குறார். ஆஹா, நான் இவங்களுக்கு இவ்ளோ கஷ்டம் கொடுத்தும் இவங்க இன்னும் என்னதான் நினைக்கிறாங்கன்னு மனசு இறங்குறார். அந்த இரக்கம்தான் புண்ணியம். பாத்தீங்களா, கடவுளோட கருணைங்கிறது ஒரு டியல் மாதிரி இல்ல, அது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கைக்கான உணர்ச்சிபூர்வமான பதில்.
இப்போ பாடம் எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும். இதோட சித்தர் நிப்பாட்டல. இப்போ அவரோட பார்வை நேரா நம்மள மாதிரி அங்க உட்கார்ந்திருந்த மக்கள் மேல திரும்புது. ஒரு கூர்மையான கேள்வியா அவங்க முன்னாடி வைக்கிறாரு.
அவர் கேட்ட கேள்வி இதுதான்: இங்க உட்கார்ந்திருக்கிற உங்கள யாருக்காவது இந்த குழந்தைங்களோட நிலைமை இருக்கா? மொத்த கூட்டமும் ஒரே குரல்ல சொன்ன பதில், யாருக்கும் இல்ல. ஆமா, அந்த குழந்தைங்களோட கஷ்டம் எவ்ளோ பெருசுன்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
அப்போதான் சித்தர் அந்த வார்த்தைய சொல்றார். யாரெல்லாம் எனக்கு கஷ்டம் எனக்கு கஷ்டம்னு புலம்பிட்டு இருக்கானோ அவன் ஒரு மூடன். இது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படுறவங்களுக்கு ஒரு நேரடியான சாட்டடி மாதிரி இருந்துச்சு.
அப்போ அருளை பெற உண்மையான வழி என்ன? எனக்கு கொடுன்னு கேக்குறதே இல்ல, அடுத்தவங்களோட வழிய புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான அருள். நாம மத்தவங்க மேல இரக்கம் காட்டினா கடவுள் நம்ம மேல இரக்கம் காட்டுவார். சுயநலமா இருக்கிறவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. கடைசியா அவர் சொன்ன விஷயம் ரொம்ப முக்கியம். மரியாதை கொடுக்க தெரியாதவன் மனுஷனே இல்ல. அவன் எவ்வளவுதான் சாமி கும்பிட்டாலும் கடவுள் அவன்கிட்ட போக மாட்டார். இங்க மரியாதைனா கடவுளுக்கு மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கு, குறிப்பா கஷ்டத்திலயும் நம்பிக்கையோட இருக்கிறவங்களுக்கு நாம கொடுக்கற மரியாதை. மதுரையில நடந்த இந்த சம்பவம் நம்ம கிட்ட ஒரு கேள்விய விட்டுட்டு போகுது. நம்மளோட புண்ணியத்தை நாம எங்க தேடுறோம்? இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேக்குறதுலையா, இல்ல மத்தவங்க கிட்ட இருக்கிற அந்த அருளை பார்த்து பாராட்டுறதுலையா? ஒருவேளை நாம கடவுள்கிட்ட கேட்டு வாங்குற ஆசிர்வாதங்களை விட மத்தவங்க கஷ்டத்துல காட்டுற பக்திய பாக்குறது தான் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியமா இருக்குமோ?